ஹலோ சார், வணக்கம். Welcome to Satha garden. உங்கள் வீட்டில் ரோஜா செடிகள் இருக்கா? ரோஜா செடிகள் சரியாக பூக்கலையா, குருத்து வரலையா அப்படின்னா அதுக்கு காரணம் ஜிப்ராலிக் ஆசிட் பற்றாக்குறை. இந்த ஜிப்ராலிக் ஆசிட் தான் இந்த பூக்கள் கொத்து கொத்தாக பூக்கிறதுக்கு முக்கியமான காரணம். இந்த பாருங்கள், இந்த ரோஸ் செடியை பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், மொட்டுக்கள் இங்கேயும் பாருங்கள். அப்போ இந்த ஜிப்ராலிக் ஆசிட் இருக்கும்போது தான் இங்கேயும் பாருங்கள், செடிகளும் சரியாக வளரும், அந்த குருத்துக்களும் இருக்கும், மொட்டுக்களும் வைக்கும். அப்போ இந்த மொட்டுக்கள் பூக்கள்லாம் அதிகளவு வைக்கிறதுக்கு என்ன காரணம்னா அந்த ஜிப்ராலிக் தான். இந்த ஜிப்ராலிக் ஆசிட் வந்து பற்றாக்குறை இருந்தால் அந்த செடிகள் முளைக்காது. இங்கே பாருங்கள், குருத்துகள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், இங்கேயும் பாருங்கள். அப்போ இந்த ஜிப்ராலிக் ஆசிட் என்ன பண்ணுறது அப்படின்னா, அது எதில் அதிகளவு இருக்குது அப்படின்னா மோரில் இருக்குது, அதாவது புளிச்ச மோரில் இருக்குது. இந்த பாருங்கள், இப்போ இங்கே மிளகாய் செடி பூக்கள் வச்சுருக்கு பாருங்கள். கொத்து கொத்தா பூக்கள் இருக்காங்க. இந்த பாருங்கள், இந்த பூக்கள் எல்லாமே வந்து நம்ம காயாக மாறணும் அப்படின்னா அதுக்கு முக்கியமாக நம்ம செய்ய வேண்டியது அந்த புளிச்ச மோர் தாங்க. அந்த புளிச்ச மோரை வந்து நம்ம ஜிப்ராலிக் ஆசிட் அதில் ரொம்ப இருக்குது, நன்மை செய்கின்ற என்சைம் ரொம்ப இருக்குது. அதை இதில் தெளிக்கும் பொழுது இந்த பூக்கள் எல்லாமே காயாக மாறும். அது ஒரு லாபம் நமக்கு. இன்னொன்று, இந்த புளிச்ச மோரை தெளிக்கும்போது இந்த மாவு பூச்சி மற்ற புழுக்கள் எல்லாம் இருந்த இடம் போயிடும். இது வந்து ஒரு இன்செக்டிசைடாகவும் பயன்படுகிறது. அப்போ 2 in 1 இருக்குது. அது வந்து ஒரு ஃபெர்டிலைசராகவும் இருக்குது, இன்செக்டிசைடாகவும் இருக்குது. இதோட இன்னும் ஒரு அருமருந்தை சேர்க்குறோம், அதாங்க பெருங்காயம். இந்த பெருங்காயம் அந்த பூக்கள் அதிகளவு பூக்கிறதுக்கு ஒரு ஊட்டச்சத்தை கொடுக்கும். அதே சமயத்தில் எல்லா பூக்களும் காயாக மாறுறதுக்கு அது மிகுந்த உதவியாக இருக்கும். இந்த ரெண்டையும் சேர்த்து தான் இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரு கரைசல் தயாரிக்க போகிறோம். அதாவது புளிச்ச மோர் பெருங்காய கரைசல். இந்த புளிச்ச மோர் பெருங்காய கரைசலில் ஏகப்பட்ட என்சைம் இருக்குது, ஜிப்ராலிக் ஆசிட் இருக்கிறனால இந்த செடிகள் வந்து பூத்து குலுங்கும், எல்லா பூக்களும் காயாக மாறும். அது எப்படி செய்கிறதுங்கிறத பார்ப்போம். சார் இப்போ பாருங்கள், 3 நாள் புளிச்ச தயிரை இந்த பாத்திரத்தில் எடுத்துருக்கோம். இப்போ பாருங்கள், இந்த புளிச்ச தயிர் 3 நாள் ஆனது. இதை நம்ம என்ன பண்ணணும், மோராக மாற்றணும். அதுக்கு தண்ணியை நம்ம இதோட கலக்கிறோம். இந்த பாருங்கள், இதோட நம்ம கலக்கிறோம். இந்த பாருங்கள், இந்த கலந்துட்டோம். அதுக்கடுத்து இதோட நம்ம என்ன பண்ணுறோம்னா, ஒரு பெருங்காயம் தூள் போடணும்னு சொன்னோம் பார்த்தீங்களா. இந்த பாருங்கள், ஒரு பெருங்காயத்தூள் பாக்கெட்டை நம்ம கட் பண்ணியிருக்கோம். இந்த பெருங்காயத்தூளை இதில் போடுறோம் பாருங்கள். பெருங்காயத்தூள் இதில் போட்டு நம்ம இதை கலக்கிறோம். இந்த பாருங்கள், நல்லா கலக்கணும், இல்லைன்னா ஸ்ப்ரேயரில் ஒட்டிடும். இப்போ இந்த புளிச்ச தயிர் மோராயிடுச்சு. இப்போ பெருங்காயத்தூள் போட்டோம், ரெண்டுமே சேர்ந்து இப்போ இதை கலக்கி வச்சுருக்கோம். இதே 2-3 நாள் வச்சு நம்ம பயன்படுத்தலாம். இன்றைக்கி கொஞ்சம் ஊற்றி அடிச்சிடலாம். அப்புறம் மிச்சத்தை நாளைக்கு கூட நம்ம என்ன பண்ணிக்கலாம், நாளை நாளை மறுநாள் கூட அதை அடிக்கலாம். இதில் ஜிப்ராலிக்குங்கிற என்சைம் இருக்கிறதுனால அது செடிக்கு கொத்து கொத்தாக பூக்களை கொடுக்கும், காய்கனிகளை கொடுக்கும். இப்போ அடிச்சிட்டோம். இப்போ இதை ஃபில்டர் பண்ண போகிறோம். ஃபில்டர் பண்ணி நம்ம அந்த வடிகட்டியில் சேர்க்க போகிறோம். வடிகட்டியில் ஃபில்டர் பண்ணுறோம் பாருங்கள். ஒரு கப்பு எடுத்துக்கிட்டால் போதும். மிச்சத்தை அதிலே ஊற்றி நம்ம என்ன பண்ணிடுறோம்னா, இதை பாத்திரத்தை விட ஒரு பாட்டில் இருந்தால் நல்லது. அதனால் நம்ம அதை பாட்டிலில் ஊற்றி சேமித்து வச்சிடுறோம். நல்ல புளிச்ச வாடை வந்துட்டுருக்கு.
இதை மூடி போட்டு வச்சாச்சுன்னா நமக்கு இந்த 2-3 நாளைக்கு இது உபயோகிச்சுக்கலாம். வச்சு நல்லா குலுக்கிக்கலாம். ஒரு நாளைக்கு வந்து 2-3 தடவை குலுக்கி மட்டும் வைங்க போதும். இதை 2-3 தடவை உபயோகிச்சுக்கலாம். இப்போ இதை நம்ம ஸ்ப்ரேயரில் மாற்ற போகிறோம். இந்த ஒரு கப்பை இதில் ஊற்றுறோம். புளிச்ச மோரும் பெருங்காய கரைசல் ஊற்றி இதில் தண்ணியை நிரப்புகிறோம். இந்த பாருங்கள், 1க்கு 10ங்கிற விதத்தில் பண்ணலாம். ஒரு கப் எடுத்துருக்கோம். ஒரு 8 கப்பு 9 கப்பு அளவுக்கு நம்ம தண்ணியை நிரப்பலாம். தண்ணி பத்தலைன்னா நம்ம பிடிச்சி கூட நம்ம பண்ணலாம். போதுமானது. இதை நம்ம ஸ்ப்ரேயரில் வச்சு நம்ம செடிக்கு அடிக்க போகிறோம். பூக்காத செடியும் பூக்க வைக்கும், பூத்த செடிகளை காய்களோடு இது வைக்கும். சரி, இப்போ செடியை பார்ப்போம்.
இந்த கரைசலை இந்த சப்போட்டாவுக்கு அடிக்கிறோம். இந்த பாருங்கள், இந்த மிளகாய் செடிக்கு அடிக்கிறோம். அதுக்கடுத்து இந்த மிளகாய் செடி பூ ரொம்ப வச்சுருக்கு, எல்லாமே காயாக மாறுறதுக்காண்டி எல்லாமே அடிக்கிறோம். பாருங்கள், பொறுமையாக எல்லா பக்கமும் வர்ற மாதிரி அடிங்க. இந்த மாங்கன்னுக்கு அடித்தாச்சு. இந்த அப்படி இந்த ரோஸ் செடியை பாருங்கள், இந்த ரோஸ் செடிக்கும் அடிக்கிறோம். இந்த நெல்லிக்காய் செடி பூ வைக்கலை, வளர்ந்துருக்கு. இந்த நெல்லிக்காய் செடி பூ வைக்கல வளர்ந்துருக்கனால இந்த நெல்லிக்காய் செடிக்கும் அடிக்கிறோம். இந்த பாருங்கள், இந்த ஜிப்ராலின் இதை பூவை வைக்கிறதுக்கு தூண்டும், அதனால் வச்சுருக்கோம். இந்த எலுமிச்சை செடி இதையும் நம்ம லைட் அடிக்கிறோம். இந்த பாருங்கள், இதே மாதிரி நீங்கள் எல்லா செடிக்கும் இதை அடிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த செடிகள் பூக்கும், பூக்கள் காய்களாக மாறும், கொத்து கொத்தாக மாறும். அதனால் அதிகளவு காய்கள் வேணும்னா இதே மாதிரி செய்யுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் Satha garden னுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள். Thank you.